நான் உடனே வர ஒத்துக்கிட்டேன். ஏன்னா இங்க என் 5 தம்பிமார்கள் இருக்காங்க நாங்குநேரியில. சமீபத்துக்கு கொஞ்ச நாள் முன்னாடி உலகம் முழுவதும் பேசப்பட்ட ஒரு ஊர் நாங்குநேரி. நாங்குநேரி வந்து எப்படின்னா, உங்களுக்கு அந்த சம்பவம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இதுல என்னோட 5 தம்பிமார்களை ஒரு சாதி வெறியங்களா சித்தரிக்கிறாங்க. அண்ணன் என்னை சொல்லும்போது சொல்லியிருப்பாரு, சமூகத்துல ஊடகங்கள்ல நான் போய் சண்டை போடுவேன்னு சொல்லியிருக்காரு. அதாவது ஒரு சம்பவம் நடந்துருச்சு, ஏதோ செஞ்சுட்டாங்க, அது தவறுதான், அதுக்கு தம்பிகள் தண்டனை அனுப்ப போறாங்க. அவர்களை சாதி வெறியங்கன்னு ஒரு பெரிய கூட்டமே சித்தரிச்சிச்சு. அப்ப இந்த தம்பிகள் யாருன்னே தெரியாது, என் உறவுகள், என் ரத்தம், அவங்க அண்ணனா நின்று, அதாவது இன்டர்நேஷனல் சேனல் ஐபிசியில எதிர்த்து என் தம்பிகளுக்காண்டி நான் பேசினேன். தம்பிகள் பண்ணது தப்பு, தண்டனை. ஆனா தம்பிகளை சாதி வெறியன்னு சொல்லாதீங்கன்னா, சாதி வெறியன்னு ஒடுக்காதீங்கன்னா, நான் என் தம்பிகளுக்காண்டி நான் சண்டை போட்டேன். என் உறவுடா, என் தம்பிகள்டா, என் ரத்தம், நான் தப்பு பண்ணிட்டான், தண்டனை அனுபவிப்பான், மீண்டு வருவான். அவனை ஏன் நான் சாதி வெறியன் ஒரு கூட்டம் சேர்ந்து அவனை ஒடுக்கி ஒண்ணுமில்லாம ஆக்குறீங்க? நாங்க விட மாட்டோம், என் தம்பிகளை அடிச்சு தூக்கிட்டு வருவோம், திருப்பி அவங்க சமுதாயத்துல கொண்டு வந்து நிப்பாட்டுவோம், பெரிய ஆளா என் தம்பிகளை 5 பேரையும் கொண்டு வருவேன் எல்லா ஊடகங்களையும் நான் போய் பேசினேன். அதுக்காண்டி கிருஷ்ணசாமி என் மேல PCR வழக்கு கூட கொடுத்தா, வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல வழக்கு கொடுத்தாங்க. நிறைய பேரு அந்த சைட்ல இருந்து என் மேல ஒரு 10-16 வழக்கு கொடுத்து எல்லா வழக்கையும் நான் சந்திச்சேன். நான் பேசுறதுல நியாயம் இருந்தனால என் மேல எந்த வழக்கும் போடப்படவில்லை. ஏன்னா சின்ன சின்ன நீங்க ஜாதி வெறின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அப்புறம் எப்படி அவன் வாழ்க்கையில முன்னேறுவான்? செஞ்சுட்டா தப்புனா தட்டி கொடுத்து அது திருத்தி அடுத்த நிலைமைக்கு கொண்டு வரணும். அதனால என் தம்பிகளை பார்க்கத்தான் நீங்க நாங்குநேரிக்கே நான் வந்தேன். அந்த 5 தம்பிகள் எங்கே இருந்தாலும் தயவு செய்து ஆனா நான் வந்து பாருங்க, உங்களுக்கு ஒரு பெரிய உலகம் இருக்கு, நம்புங்க. ஏன்னா நாங்க இருக்கோம், விட்டு கொடுக்க மாட்டோம். உங்களுக்கு நாளைக்கு நீங்க பெரிய ஆளா வரணும். ஒரு தாய் தகப்பனோட கனவுனா தன்னோட பிள்ளையோட எதிர்காலம் தான். உங்களுக்கு 1000 கனவு இருக்கலாம், உங்க தாய் தகப்பனுக்கு உங்க